அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சொத்து பத்துக்களை விற்பது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும் அந்த சொத்துக்கள் விற்கிறதுக்கு. அதே போல் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். நீங்கள் பேங்க் லோன் கேட்கலாம், வட்டிக்கு கேட்கலாம், கந்து வட்டிக்கு கேட்கலாம், என்ன வட்டிக்கு வேணாலும் கேளுங்க. கேட்கின்ற இடங்களில் கடன் கிடைக்கின்ற காலம் இந்த காலம். அப்போ லோன்ஸ் ட்ரை பண்ணுறவங்களாம் தாராளமாக ட்ரை பண்ணலாம். 6ஆம் இடமோ 3ஆம் இடமோ 9ஆம் இடமோ சார்ந்த தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த லோன்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகளுக்குள்ளாக இந்த ஜாதகம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஒரு சில நல்ல இடங்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு சின்ன நெருக்கடி, இல்லை பொருளாதார நெருக்கடி, இல்லை வேறு எதுவும் ஒரு விஷயத்தில் ஹெல்ப் வேணும், டக்குன்னு ஹெல்ப் கிடைக்கும். ஆக உதவிகள் நிறைய கிடைக்கும், உதவுறதுக்கான நண்பர்களும் நிறைய கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். 3ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அந்த உதவிகள் சற்று எளிமையாகவே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் விஷயம். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்லக்கூடிய மாதம். சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் முதல் அமைப்பாக நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் நண்பர்களே. வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதுவும் கொஞ்சம் சொந்த ஊரை விட்டு வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு யாராச்சும் முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெளியூர் வேலை வாய்ப்புகள் நல்ல முறையில் கிடைக்கும். சரிங்களா? 6, 10 இந்த ரெண்டுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானாலும் இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நடக்கலை கிடைக்காது, அவ்வளோதான். ஆக தசாபுக்தி வெரி இம்பார்ட்டன்ட். தசாபுக்தி நடந்தால் தான் இந்த காலகட்டம் கோச்சாரம் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த விதத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. ரெண்டாவது, உத்தியோகத்தில் இடமாற்றங்களை எதிர்பார்த்திருந்த நண்பர்களுக்கும் உத்தியோக இடமாற்றங்கள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. 3ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் இந்த காலகட்டம் உறுதியாக உத்தியோக இடமாற்றங்களுக்கான அமைப்புகளும் கைகூடி வரும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சொத்து பத்துக்களை விற்பது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும் அந்த சொத்துக்கள் விற்கிறதுக்கு. அதே போல் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். நீங்கள் பேங்க் லோன் கேட்கலாம், வட்டிக்கு கேட்கலாம், கந்து வட்டிக்கு கேட்கலாம், என்ன வட்டிக்கு வேணாலும் கேளுங்க. கேட்கின்ற இடங்களில் கடன் கிடைக்கின்ற காலம் இந்த காலம். அப்போ லோன்ஸ் ட்ரை பண்ணுறவங்களாம் தாராளமாக ட்ரை பண்ணலாம். 6ஆம் இடமோ 3ஆம் இடமோ 9ஆம் இடமோ சார்ந்த தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த லோன்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகளுக்குள்ளாக இந்த ஜாதகம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வெளியூர் வெளிநாடு போன்ற வெளியிட வாய்ப்புகளை யாரெல்லாம் எதிர்பார்த்திருந்தீர்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியிட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான நற்காலகட்டமாக அமையப்பெறுகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வெளியிட அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த மாதம், நல்ல முறையில் அமையும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வெளிநாடு முயற்சிகளில் வெற்றி அடைகின்ற காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். 3ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் வெளியிட அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வரும். சரிங்களா? அதற்கு இது சிறப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னா செலவுகள் விரயம் ரொம்ப அதிகமாகும். இந்த மாதம் வீண் விரயங்களை தவிர்க்கணும். தேவையில்லாததுக்கெல்லாம் செலவு பண்ணுறதை கொஞ்சம் குறைங்க. ஏன்னா இந்த காலகட்டம் வீண் செலவுகளை மட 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 மடன்னு தூக்கி வச்சிரும். அந்த விதத்துல செலவுகளை குறைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நீங்கள் தள்ளப்படுகின்ற காலகட்டம். அதுல பார்த்திருக்க வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? 3ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ அல்லது 8ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியம் நடக்கின்றது என்றால் விரய செலவுகள் இன்னும் இன்னும் அதிகரிக்கதான் செய்யும். நீங்க கொஞ்சம் பார்த்து பக்குவமா நகர்ந்துக்கிறது நல்லது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதிய புதிய இடங்கள்ல இருந்து, புதிய புதியன்னு சொல்ல முடியாது, ஒரு சில நல்ல இடங்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு சின்ன நெருக்கடி, இல்லை பொருளாதார நெருக்கடி, இல்லை வேற எதுவும் ஒரு விஷயத்துல ஹெல்ப் வேணும், டக்குன்னு ஹெல்ப் கிடைக்கும். ஆக உதவிகள் நிறைய கிடைக்கும், உதவுறதுக்கான நண்பர்களும் நிறைய கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். 3ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அந்த உதவிகள் சற்று எளிமையாகவே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் விஷயம். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது.
இது ஒரு பாயிண்ட். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமணம் அது இதுன்னு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாங்க கொஞ்சம் இழுக்கும், ஆனாலும் முடியும், கவலைப்படாதீங்க. திருமணம் முடியும், அந்த ப்ராசஸில் கொஞ்சம் இழுபறி இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த குடும்பம் பேச்சுவார்த்தை நடத்துறது, முடிக்கிறது, நிச்சயதார்த்தம் பண்ணுறது, அதில் கொஞ்சம் இழுபறி இருந்துக்கிட்டே இருக்கும். 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ 11ஆம் இடமோ சார்ந்த தசாபுக்தி நடந்து விட்டது என்றால் கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. இந்த காலகட்டம் உறுதியாக உத்தியோக அமைப்புகளில் எப்படி முன்னேற்றத்தை தருமோ அதுபோல் திருமணமாகாத உங்கள் லைஃப்பை ப்ரொமோஷன் கொடுத்து திருமணத்துக்கு அனுப்பி விட்டுரும். சரிங்களா? ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கையில் ஒரு மணி ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். பணப்புழக்கம் இந்த மாதம் முழுக்கவும் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் டக்கு டக்குன்னு நடந்து கொண்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு மாதம் இந்த மாதம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வேறு எதற்கும் நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இருக்கிறத வச்சுக்கிட்டு நிம்மதியாக வாழ்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டால் போதுமானது. வீண் விரயங்களை குறைச்சிக்கிட்டீங்கன்னா போதுமானது. வேற எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததாக அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இதை பண்ணி தருகிறேன், அதை பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி அவசரப்பட்டு எதற்கும் வாக்கு கொடுக்காமல் இருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் அவசரப்பட்டு ஏதாவது நீங்கள் வாக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது ஏதாவது ஒரு விதத்தில் டிஸ்டர்பன்ஸை உங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. அதனால் சில மன சங்கடங்கள் தொழில் சார்ந்து ஏற்படலாம். ஆக வாக்கு கொடுக்கறது குறைச்சிக்கிடுங்க. அதே போல் தான் குடும்பத்தில் வீணாக பேசுறதையும் குறைச்சிக்கிடுங்க. வீண் பேச்சு வார்த்தைகளால் குடும்பத்தில் மன சங்கடங்கள் மேலெழும்பும் அல்லது கருத்து வேறுபாடுகள் மேலெழும்பும். குடும்ப வாழ்க்கையில் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் ஏற்படுகின்ற மாதம் அல்லது அரசல் புரசல் கசப்புணர்வுகள் ஏற்படுகின்ற மாதம். விட்டு கொடுத்து தான் போகணும். நீங்கள் பாட்டு எதையாவது நான் அப்படி பேசுகிறேன், இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன்னு பண்ணிட்டீங்கன்னா மன வாழ்க்கையில் வீண் பிரச்சனைகளை இழுத்து கொள்வீர்கள். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது மிக மிக நல்லது. ஆக அனைத்து மகர ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.